கடையநல்லூர். இன்னைக்கு எஸ்எஸ்சி ஜிடிக்கான மெடிக்கல் கப்பல் மெடிக்கலுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இல்லை. இது ஃபீமேல் கேண்டிடேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம எழுதி போட்டிருக்கோம் போர்டில். ஃபிசிக்கல் என்ன கட்டாப்பு, மெடிக்கல் என்ன கட்டாப்பு. ஃபிசிக்கல் நாற்பத்தி ஒன்று, இடபிள்யூஎஸ்ல எழுபத்தி அஞ்சு. இதுதான் ஒரு ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கே தவிர மற்றபடி O B S C, S C, S T, O B C, O B C, S C, S T, U R அறுபத்தாறு புள்ளி எண்பது, அறுபத்தாறு புள்ளி எண்பத்தி ரெண்டு, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி ஐம்பத்தொம்பது புள்ளி நாற்பத்தி நாலு, ஐம்பத்தொம்பது புள்ளி ஐம்பத்தி நாலு. பெரிய லெவலில் இதில் டிஃப்ரெண்ட் கிடையாது. மேல் கேண்டிடேட் எடுத்துக்கிட்டா ஃபிசிக்கல் ஃபிசிக்கலுக்கான கட் ஆஃப் முப்பத்தி மூணு, இடபிள்யூஎம்ல எக்ஸர்வீஸ் மேன் முப்பத்தி மூணு புள்ளி பதினாறு, நாற்பத்தி ஆறு. எக்ஸர்வீஸ் மேன் மட்டும் ஒரு பதிமூணு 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 மார்க் வித்தியாசம் இருக்குது. மற்றபடி ஓபிசியோ எஸ்சி எஸ்டி யூஆருக்கு வந்து பெரிய லெவலில் டிஃப்ரெண்ட் இல்லை. அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தொன்று புள்ளி எண்பத்தொன்று, அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ நம்ம நம்ம யூடியூப் சேனல் கீழேயே நம்ம வந்து எப்படி நம்ம பார்க்க, நான் வந்து மார்க்கை எப்படி சார் பார்க்க, என் மா எக்ஸாம் ஃபைனல் மார்க்கை இந்த ரிசல்ட்டை எப்படி சார் பார்க்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம ஃபைலை வந்து யூடியூப் சேனல் லிங்க்ல போட்டிருப்போம், நம்ம ஃபைல் போட்டிருக்கோம். அந்த ஃபைலில் ஃபர்ஸ்ட் ஃபைல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைல் வந்து தொள்ளாயிரத்தி ஃபர்ஸ்ட் ஃபைல் வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது ஃபீமேல் கேண்டிடேட்டு லிஸ்ட்டு அது. அடுத்து ரெண்டாவது மேல் கேண்டிடேட்கான லிஸ்ட் இருக்கும், ரெண்டாவது ஃபைலு. மூணாவது file female with hold hold இருபது பேர் ஹோல்டு பண்ணிப்பாங்க. அடுத்து மேல் ஹோல்டு ஃபைலு. இந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் மேலே உங்கள் நம்பரு இப்போ வந்து thousand two three six three one அப்படி இந்த மாதிரி உங்கள் நம்பரை நீங்கள் எழுதுனீங்க, மேலே அடிச்சிங்க அப்படின்னாலே அந்த ஃபைல் ஓப்பன் ஆயிரும். உங்கள் நம்பரை பார்த்து நீங்கள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாருக்குமே ரிசல்ட் மேக்ஸிமம் வந்திருக்கும். ஏன்னா ஃபிசிக்கல் அட்டன் பண்ண எல்லாருக்குமே எக்ஸ் மெடிக்கலுக்கான ரிசல்ட் வந்திருக்கும். நமக்கு மெடிக்கலுக்கும் ஃபிசிக்கலுக்குமான கட்டாப்லேயே நமக்கு வந்து வேகன்சியில் ஒரு ஆயிரம் பேர் தான் டிஃப்ரெண்ட் வருது. மெடிக்கலில் நிறைய பேர் ரிஜெக்ட் ஆக காரணம் இருக்கனாலவே நமக்கு வந்து அந்த ஆயிரம் பேர் வரதுனால கரெக்டாக மேக்ஸிமம் ஃபிசிக்கல் அட்டன் பண்ண எல்லாருமே மெடிக்கலுக்கு பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேறு எஸ்எஸ்சி சிடி சம்மந்தமான அடுத்து சார் எப்போ சார் நமக்கு வந்து எங்களை வந்து ஃபிசி மெடிக்கல் கூப்பிடுவாங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஒன் வீக்கில் டிஎம்இ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு ஒன் வீக்கில் மெடிக்கல் கூப்பிட்டுருவாங்க. அப்படி இல்லை நவம்பர் ஸ்டார்டிங்கில் நம்மளை கூப்பிட்டுருவாங்க. சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்எஸ்சி ஜிடிக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நம்மளை அகாடமியை கான்டாக்ட் பண்ணி நம்ம அகாடமியில் தமிழில் முழுக்க முழுக்க எஸ்எஸ்சி ஜிடிக்காக தமிழில் தமிழில் சிறப்பு பயிற்சி நூறு சதவீதம் தேர்ச்சியோட சிறப்பான ஆசிரியை கொண்டு பயிற்சி வைக்கப்பட்டு இருக்கு. வேற இது போல் நம்ம எஸ்எஸ்சி சார் இந்த ஜிடி அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் நல்லா தான் எழுதி ஃபிசிக்கல் அட்டன் பண்ணிட்டேன், என் பேர் வரல அப்படி என் லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வேறு பயனுள்ள தகவல்கள் நம்ம அகாடமி சார்பாக எஸ்எஸ்சி ஜிடிக்கு சிறப்பான பயிற்சிகள் வழங்கி வேறு தகவல்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்கள். பிசி எக்ஸாமுக்கு இலவசமாக நம்ம அகாடமி.